இப்போ exercise five point one மூணாவது ரோமனில் ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் பார்க்குறோம். இப்போ பார்த்த கணக்கு என்னென்னா, பார்க்குற கணக்கு area of triangle கொடுத்துருவான். We have to find the value of P. பரப்பு கொடுக்கப்பட்டு P மதிப்பை காணல். இது கிளவர் கொஷின். சில டீச்சர்ஸ் இந்த மாதிரி தான் எடுப்பாங்க, ஆர்டினரியாக எடுக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி யாராவது area of triangle வீடியோ பார்க்கல அப்படின்னா அதை வந்து பார்த்துட்டு வந்துடுங்க. நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். அப்படின்னா அந்த சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்டில் கூட கிராஸ் பண்ணி இம்மீடியட்டாக சம் போட முடியும். அவ்வளோ ஈஸியான சம் தான் இது. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா மூணு பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. பரப்பளவு அல்லது ஏரியாவும் கொஷின் பேப்பர்லேயே இருக்கும். நம்முடைய டியூட்டி என்ன அப்படின்னா, இதில் ஏதோ ஒரு இங்கிலீஷ் எழுத்து கொடுத்துருப்பாங்க. P M N L K என்ன வேணால் கொடுத்துருப்பாங்க. அந்த வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். இதுதான் சார் சம். ரைட், இந்த கொஷின் பேப்பரில் ட்ரையாங்கிள் ஏபிசி area அல்லது ட்ரையாங்கிள் area இருபதுன்னு கொஷின் பேப்பரில் கிளியராக அவனே கொடுத்துருவான். நம்ம அதை ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டாம். கொஷின் பேப்பரில் இருக்கிற ஒரு இங்கிலீஷ் லெட்டர் பியினுடைய வேல்யூவை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ area of triangle ஒர்க்கு தெரிஞ்சால் ஒரு அடுத்த ஒரு செகண்ட் போட்டுடலாம் சார், ஒன்றும் பெருசாக இருக்காது. இதில் என்னென்னா கொஷின் பேப்பர்லேயே அவன் area டுவெண்ட்டின்னு கொடுத்ததுனால ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே area A B C equal to டுவெண்ட்டின்னு எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணோம் சார். மீதியெல்லாம் as usual same procedure of zero into eight P into two six into zero zero eights are zero. ஜீரோவால் யாரை மல்டிப்ளை பண்ணாலும் zero into eight equal to zero, zero eight into zero equal to zero, zero into anything equal to zero. அதனால் ஈஸியாக zero into eight equal to zero, P into two equal to இது ரெண்டு ஒரு இங்கிலீஷ் லெட்டரையும் ஒரு நம்பரையும் மல்டிப்ளை பண்ண முடியலைன்னா பக்கத்து பக்கத்தில் வச்சுக்கலாம் சார். அப்போ டூ பி. அடுத்தது six into zero, zero into சிக்ஸ்னாலும் six into ஜீரோனாலும் zero தான். அது ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். அப்புறம் நம்மளாக ஒரு மைனஸ் தரணும், ரிவர்ஸில் போகணும். Zero into P equal to zero, ஏன்னா zero into anything equal to zero. Six into eight equal to forty eight, two into zero equal to zero. எல்லாமே ஜீரோ நிறையா வர சம்.
Equal to twenty. இந்த டுவெண்ட்டியை கடைசி வரைக்கும் அப்படியே வச்சுக்கிட்டே வரணும். நிறையா ஜீரோ இருக்குது, இங்கே கூட எடுக்கிறதுனா எடுத்துடலாம். இந்த ஜீரோ வேல்யூ இல்லை, இந்த ஜீரோ வேல்யூ இல்லை, இந்த ஜீரோ வேல்யூ இல்லை, இந்த ஜீரோ வேல்யூ இல்லை, அதெல்லாம் எடுத்துடலாம் சார். அப்போ ஆஃப் இன்ட்டு ரிமைனிங் என்ன இருக்குது நம்மக்கிட்ட? டூ பி இருக்குது. இந்த மைனஸ் எப்போ உள்ளே எடுத்துகிட்டு போகணும், plus forty eight minus forty எயிட்டாக வரும், ஈக்குவல் டு டுவெண்ட்டி. இதுக்கு அடுத்தது எப்போ என்ன பண்ணுறீங்க, இங்கே டிவிஷனாக இருக்கிற டூ, இந்த டூவை நிறைய பேர் மறந்துடுவாங்க, ரொம்ப கேர் எடுக்கணும். அதுவும் S S L C public போகும்போது ப்ளஸ் மைனஸ், அது இந்த டிவிஷன் மல்டிப்ளிகேஷன் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த டூ டிவிஷனாக இருக்கிற டூவை இங்கே எடுத்துகிட்டு போய் மல்டிப்ளிகேஷனாக மாற்றணும். இந்த ஒரு ஸ்டெப்பு தான் இந்த சம்மில் இருக்கிற சூப்பர் சம், சூப்பர் பிளேஸ். இந்த இடம் மட்டும் கரெக்டாக பிடிச்சோம்னா எல்லாருக்கும் ரைட்டாக வரும். அப்போ இங்கே டூ பி இருக்கும், minus forty eight equal to twenty. இங்கே டிவைடிங்கில் இருக்கிற டூ அங்கே போய் மல்டிப்ளிகேஷனாக மாறும். அப்போ two P minus forty eight equal to twenty into two equal to forty. அப்போ மைனஸ் ஃபார்ட்டி எயிட் அந்தாண்ட கொண்டு போனால் ப்ளஸ் ஃபார்ட்டி எயிட். அப்போ two P is equal to forty plus forty eight is equal to eighty eight. எனக்கு பி மட்டும்தான் சார் வேணும். அப்போ மல்டிப்ளிகேஷனாக இருக்கிற டூவை எடுத்துகிட்டு போய் அங்கே டிவிஷனாக மாற்றிடலாம் sir. Eighty eight divided by two is equal to forty four. இவ்வளோ தான் ஆன்சர். அப்போ area of triangle value கொடுத்துட்டான், முக்கோணத்தின் பரப்பு கொடுத்துட்டு பி மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா சேம் சிஸ்டம் தான். ஆனால் ஃபஸ்ட்லேருந்தே அவன் கொடுத்த பரப்பை நம்ம எழுதிக்கிட்டே வரணும். கடைசியாக இந்த இடம் வந்தவுடனே டிவிஷனாக இருக்கிற வகுத்தல் இருக்கிற ரெண்டை இந்தாண்ட கொண்டு வந்து பெருக்கலாக மாற்றணும். இந்த இடம் தான் சார் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மீதியெல்லாம் யூஸ்வலாக பண்ணுற ஒர்க்கு தான் சார். ரொம்ப இது கூட ரொம்ப important sum. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.